பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? உபாகமம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, துணி கடைக்கு செல்லுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடைக்காரன் ஏகப்பட்ட துணிகளை உங்கள் முன் விரித்து போடுவான். ஒவ்வொன்றை பற்றிய விலை வகைகளை விளக்குகிறான். ஆனால் தேர்ந்தெடுக்கும் பொறுப்போ உங்களுடைய கைகளிலே இருக்கிறது. அதே போலத்தான் பள்ளிக்கூட வாழ்க்கையை முடித்த பின் கல்லூரி வாழ்க்கைக்காக தயாராகுகிற மாணவன் மருத்துவம், பொறியியல், விஞ்ஞானம், கணிதம், வாணிபம் போன்ற பல துறைகள் அவன் முன் இருக்கின்றன. தெரிந்தெடுக்கும் பொறுப்பு அவன் கையில் இருக்கிறது. அதில் அவன் முழு எதிர்காலமும் அடங்கி இருக்கிறது. மழை பெய்யும் போது ஆயத்தமாக்கி பண்படுத்தப்பட்ட நிலம் நன்றாக விளைகிறது, ஆசிர்வாதமான பலனை தருகிறது. அதே நேரத்தில் பண்படாத பாழ் நிலத்தில் விழும் மழை நீர் அதில் நெருஞ்சல்களையும் முட்செடிகளையும் முளைப்பிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினால் நித்திய ஜீவனை அறுப்பான் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? நீங்கள் எதை விதைக்கிறீர்கள்? ஏசா முன் சிரேஷ்டபுத்திர பாகமும் கூழும் வைக்கப்பட்டது. ஏசா தேர்ந்தெடுத்தது எதை தெரியுமா? கூழைத்தான். யூதாஸ் காரியோத்துக்கு முன் 30 வெள்ளி காசுகளும் தேவகுமாரனும் வைக்கப்பட்டிருந்தார். அவன் வெள்ளி காசையே தேர்ந்தெடுத்தான். ஆதாம் ஏவாளுக்கு முன் ஆண்டவரோடு இருக்கிற வாழ்க்கையும் அல்லது அற்பமான அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியும் என்று இரண்டு இருந்தது. அவர்கள் தெரிந்தெடுத்தது நன்மை தீமை அறியத்தக்க கனியைத்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தேர்ந்தெடுப்பதில் நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அநேக நேரத்தில் நம் முன்பாக இருக்கிற அநேக காரியங்களை நாம் பார்த்து சில நேரத்தில் தவறானவைகளை தெரிந்தெடுத்து விடுகிறோம். அப்படி நாம் தெரிந்து கொண்ட பின்பு எவ்வளவு அழுதும், எவ்வளவு போராடியும், எவ்வளவு ஜெபித்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒருவேளை இன்றைக்கு இதுவரைக்கும் நீங்கள் அநேக காரியங்கள் உங்கள் கண் முன்னிருந்து அநேக காரியங்களை நீங்கள் ஜெபித்து தெரிந்தெடுத்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சில காரியம், ஐயோ நான் இதை தவறாய் தேர்ந்தெடுத்து விட்டேன் போல என்று எதை எதையெல்லாம் குறித்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அழுது கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்தை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்படையுங்கள். ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் தான் தெரிந்தெடுத்தேனா, உம்முடைய சித்தத்தின்படி தெரிந்தெடுத்தேனா என்று தெரியவில்லை. எனக்கு ஒருவேளை நான் இதை தவறாய் தெரிந்தெடுத்திருப்பேனானால் உதவி செய்யும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் என்று செபியுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். வேலை, படிப்பு போன்ற காரியங்கள் கூட பிடிக்கவில்லை என்றால் நாம் மாறிவிடலாம், மறுபடியும் நாம் பிடித்திருக்கிறதை படிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நாம் தவறாய் தேர்ந்து விட்டோம், ஆனால் வாழ்க்கையில் ஏற்ற துணையை நாம் தவறாய் தெரிந்தெடுத்து விட்டோம் என்று சொன்னால், ஆனால் வாழ்க்கையில் நாம் ஏற்ற துணையை தவறாய் தெரிந்தெடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பின் சந்தோஷம் இல்லாமல் இருப்பது மாத்திரமல்ல, நிம்மதி இருக்காது. ஒவ்வொரு நாளும் கண்ணீரே உங்களுடைய உணவாயிருக்கும். அவருக்காக நீங்கள் எழும்ப முடியாது, சந்தோஷமாய் சிரிக்க முடியாத அளவு உங்களுடைய பிரச்சனை அதிகமாயிருக்கும். ஆகவே இந்த காரியத்தில், விசேஷமாய் திருமண காரியத்தில், ஆண்டவரே, நான் எந்த சூழ்நிலையிலும் தவறாய் எதையும் தெரிந்தெடுத்து விடாதபடிக்கு எனக்கு உதவி செய்யும். உம்முடைய விருப்பம் இல்லை என்றால் அதை கடைசி நேரத்திலாவது தடுத்து நிறுத்தும் என்று செபித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, திருமண காரியத்தில் மாத்திரம் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே நீர் என்னை நடத்தும் என்று செபியுங்கள். அவர் நடத்துவாரானால் நீ எல்லாவற்றையும் தாங்குவதற்கும் தப்பி செல்வதற்குமான வழியை அவர் கொடுப்பார். ஆகவே இந்த காரியத்தில் மிகவும் கவனமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.